ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் உடன் பிறப்புகள் என்றால் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும். போட்டி பொறாமை இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் விரோதத்தை பாராட்டக்கூடாது. பொறாமையும் இருக்கக்கூடாது, போட்டியும் இருக்கக்கூடாது. இதை கவனமாய் இருக்க வேண்டும். இன்னொன்று, சகோதரர் என்று சொல்லும் பொழுது உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, கர்த்தருடைய ஜனம், கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் முதல் 15ஆம் வசனம் வரை இந்த வேத பகுதியில் ஆழமான ஒரு சத்தியம் இருக்கிறது. அதாவது சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ண வேண்டும், ஒற்றுமையா இருக்க வேண்டும். அவர்களுக்குள் பிரிவினை வருகிறது என்றால் அதற்கு காரணம் என்ன, அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை குறித்து இந்த வேத பகுதியில் நாம் ஆராய போகிறோம். சகோதரர்களுக்குள்ளே விரோதம் என்பதை குறித்து இந்த சம்பவத்திற்கு முன்பாக என்ன நடந்தது என்பதை சற்று கவனித்து பார்ப்போம். அதாவது கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட 12 கோத்திரமான இஸ்ரவேலர்கள் 2 பிரிவுகளாய் பிரிந்திருந்தார்கள். ஒன்று யூதா கோத்திரம் மட்டும் தனியாகவும், மீதி 10 கோத்திரங்களும் தனியாகவும் இஸ்ரவேலர் என்று எண்ணப்பட்டார்கள், சொல்லப்பட்டார்கள். யூதா கோத்திரம் யூதர்கள் என்று சொன்னார்கள். லேவி கோத்திரம் எல்லாவற்றிற்கும் பொதுவாக எல்லா கோத்திரங்களிலும் இருப்பார்கள். இப்படியாக 12 கோத்திரங்களும் இருந்தது. யூதா கோத்திரமும் இஸ்ரவேல் கோத்திரமும் சாலமோன் ராஜாவின் மகனான ரெகொபெயாமின் காலத்தில் பிரிந்து போயிற்று. இதெல்லாம் கர்த்தருக்கு அருவருப்பான காரியங்கள். ஏன் இப்படியெல்லாம் நடந்தது? இஸ்ரவேலர்கள் தாவீது ராஜாவின் காலத்திற்கு பின்பாக சாலமோன் ராஜா தேவாலயம் கட்டிய பின்பு அவருடைய காலத்திலேயே விக்கிரகாராதனைக்கு அநேகம் திருமணங்கள் செய்து அநேக விக்கிரகாராதனைக்கு இடம் கொடுத்தார். அந்நிய பொல்லாத ஆவிகளை வணங்கினார். எருசலேம் முழுவதும் எங்கு பார்த்தாலும் அதிக அதிகமாய் பலிபீடங்களை கட்டி பொல்லாத ஆவிகளின் வழிபாடுகளை நடத்தினார். சாலமோன் ராஜாவின் காலத்திலேயே நடந்தது. அதே நிமித்தமாக கர்த்தருடைய கோபம் வந்தது. இப்படியாக இஸ்ரவேல் கோத்திரம் இரண்டாக பிரிந்து போயிற்று. ஆனாலும் இவர்கள் சகோதரர்கள் தானே. இப்படி இவர்கள் தனித்தனியாக தனி ராஜ்யங்களாக 2 ராஜ்யங்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த சமயத்தில் இஸ்ரவேலர்கள் சேர்ந்து கொண்டு, அதாவது இஸ்ரவேலர்கள் எப்ராஹிமரின் கட்டுப்பாட்டில் அதிகமாக எப்ராஹிமரோடு சேர்ந்து கொண்டு, எப்ராஹிமர்களும் இஸ்ரவேல் கோத்திரத்தில் ஒரு கோத்திர ஜனங்கள் தான். இவர்கள் எல்லாம் சேர்ந்து கொண்டு அந்நியரான இவர்கள் சகோதரர்கள் இரண்டு கோத்திரமும் அதை விட்டுவிட்டு அந்நியர்களான சீரிய ராஜாவோடு, கர்த்தரை அறியாத ஜனங்கள் அவர்களோடு சேர்ந்து கொண்டு யூதா கோத்திரத்தை தங்கள் சகோதரர்கள், தங்கள் கர்த்தருடைய ஜனங்கள், சகோதரர்கள் என்று நினையாமல் யூதா கோத்திரத்திற்கு விரோதமாக யுத்தம் செய்ய வந்தார்கள். இந்த சமயத்தில் கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் யூதாவின் ராஜாவாகிய ஆகாசிடம் பேசி, எதிரிகள் எவ்வளவு பேர் வந்தாலும் நீங்கள் அமைதியாயிருங்கள், எல்லாம் ஒன்றும் செய்யாது, யுத்தம் வராது, நீங்கள் அமைதியை ஒன்றும் செய்யாமல் இருங்கள், கலங்க வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து அமைதியா இருங்கள், விசுவாசிக்காவிட்டால் தீமை நேரிடும் என்று கர்த்தர் எச்சரிக்கை கொடுத்தார். இதை கேட்ட பின்பும் ஆகாஸ் ராஜா கர்த்தரை விசுவாசித்து அமைதியாய் இராமல் தனக்கு சாதகமாக துணைக்கு வேறு ஒரு ராஜாவாக அசிரிய ராஜாவை அழைத்து கொண்டு வந்தார். அதாவது தன்னுடைய பொக்கிஷங்களை தங்கம், வெள்ளி போன்ற ஆயிரக்கணக்கான வெள்ளி காசுகளையும் தங்க காசுகளையும் கொடுத்து அசிரிய ராஜாவான திக்லாத் பிலேசரிடம் போய் அவரிடம் துணைக்கு எனக்காக நீங்கள் யுத்தம் செய்யுங்கள் என்று அழைத்து வந்து சீரியர்களையும் இஸ்ரவேலரையும் யுத்தம் செய்து அழித்து போட்டார். இப்படியாக ஆகாஸ் யூதாவை காப்பாற்றிக் கொண்டார். இது கர்த்தருக்கு பிரியமில்லாத செயலாய் இருந்தது. இஸ்ரவேலர்கள் போய் சீரியரோடு சேர்ந்து கொண்டார்கள், யூதா ஜனங்கள் அசிரியரோடு போய் சேர்ந்து கொண்டார்கள். இப்படி இருவரும் கர்த்தரை நினையாமல் கர்த்தருக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யாமல் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடாமல், தீர்க்கதரிசி மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தைக்கு செவி கொடாமல் பாவம் செய்தார்கள். இது நிமித்தம் கர்த்தருடைய கோபம் வந்தது. அது வரைக்கும் அவர்கள் பாவம் செய்து கொண்டுதான் இருந்தார்கள். இது உச்சக்கட்ட பாவமாய் போயிற்று. அதாவது கர்த்தர் பொறுமையோடு மனம் திரும்புவதற்காக மனிதர்களுக்கு காலங்களை அனுமதித்து காத்திருக்கிறார். அதை பயன்படுத்தி கொண்டு திருந்தி விட்டால் நல்லது. அவர் கொடுக்கிற அந்த காலத்தை நாம் இன்னும் அதிகமாக பாவம் செய்ய பயன்படுத்தி வளர்ந்து கொண்டே போனால் அது நிச்சயம் நியாய தீர்ப்பை கொண்டு வரும். வாய்ப்பு கிடைக்கும் போதே மனம் திரும்பிவிட வேண்டும், அதுவே நல்லது. இந்த காரியம் நடந்தது, இப்படியாக பிரிந்து போனது. இப்பொழுது இந்த சகோதரர்கள் இருவர்களுக்குள்ளும் இருந்த பிரிவினை எப்படி வந்தது? சாலமோன் ராஜா காலத்திலிருந்து அதற்கு பின் வந்த ராஜாக்கள் எல்லாம் விக்கிரகாராதனைக்கு இடம் கொடுத்தார்கள். பொல்லாத ஆவிகளின் வழிபாடுகளுக்கு, தீய சக்திகளுக்கு இடம் கொடுத்தார்கள். இப்படி செய்ததின் நிமித்தமாக பொல்லாத ஆவிகள், அதாவது பொல்லாத ஆவிகளை வணங்கும் போது அந்த ஆவிகளின் இச்சையின்படி அதைக்கு செவி கொடுத்து நாம் பணிந்து விட்டு அதற்கு அடிமையானால், அது சொல்லுகிற காரியங்களை நாம் ஏற்றுக்கொண்டால் அது என்ன நடக்கும் என்றால், மனிதர்கள் மூலமாக தான் வரும் பொல்லாத ஆவிகள். சில நேரங்களில் நேராக வரலாம், ஆனால் பொதுவாக மனிதர்கள் மூலமாக வரும். பொல்லாத ஆவி பிடித்தவர்கள், பாவம் செய்கிற மனிதர்கள் நம்மிடம் வந்து இதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்லை கேட்டு நாம் செய்தால் அது நமக்கு பாவமாகிவிடும். ஏனென்றால் அவர்களுக்குள் இருந்து பேசுவது பொல்லாத ஆவிகள். சரி, இதை எப்படி கண்டுபிடிப்பது என்றால், பாவம், இச்சை, இந்த காரியங்களை தூண்டி விடுவது பொல்லாத ஆவிகளாய் இருக்கும். நம் மாம்சத்தை ஒடுக்கக்கூடிய காரியங்களை சொல்லுவது கர்த்தருடைய ஆவியானவராய் இருக்கும். ஒரு தேவ பிள்ளை வந்து உபவாசித்து ஜெபியுங்கள் என்று சொன்னால் அது கர்த்தருடைய வார்த்தை. அதே காரியத்தை, அதாவது கர்த்தருடைய வார்த்தை எப்பொழுதும் அன்புக்குரியதா இருக்கும். அன்பு, பரிசுத்தம், இப்படிப்பட்ட ஒழுக்கத்திற்கு ஏற்ற காரியங்களா இருக்கும். மனம் திரும்புதல், விசுவாசம், நீதி, நியாயம், இந்த இப்படிப்பட்ட ஆலோசனைகளை தான் பரிசுத்த ஆவியானவர் தருவார். பொல்லாத ஆவிகள் நம்மை வாழ்க்கையை அனுபவி, நீ இதை செய் அதை செய், இதில் சந்தோஷமா இருக்கலாம், அதில் சந்தோஷமா இருக்கலாம், எவ்வளவு இன்பமா இருக்கிறது என்று இன்பத்தை காட்டி நம்மை பாவம் செய்ய வைக்கும். இது பொதுவான இயல்பு. இப்படி சகோதரர்களுக்குள்ளே பிரிவினையை உண்டாக்கியது. பொல்லாத ஆவிகளுக்கு இவர்களிடம் கொடுத்தார்கள் இஸ்ரவேலர்கள் எல்லோரும் 12 கோத்திரத்தார். இதன் விளைவாக யூதர்கள் கூட பரிசுத்தமாய் இருந்தார்கள் என்பதற்காக கர்த்தர் அவர்களை மட்டுமாவது தனக்கென்று வைத்துக் கொள்ளவில்லை. தாவீது ராஜாவுக்கும் அவர் கொடுத்த வாக்கு அது நிமித்தமாக அந்த யூதா கோத்திரத்தை மட்டும் தனக்காக வைத்திருந்தார். மற்றவர்களை எல்லாம் விரட்டி விட்டார். அதாவது எந்த பாவத்தை செய்கிறோமோ அந்த பாவத்தை செய்ய தூண்டுகிற ஆவிகளிடத்திலேயே கர்த்தர் ஒப்பு கொடுத்து விட்டார். ஏனென்றால் நீ யார் பேச்சை கேட்கிறாயோ, யாரை நம்புகிறாயோ அவனிடத்திலே போ என்பதே கர்த்தருடைய நியாயமா இருக்கிறது. அது சரிதானே கர்த்தர் செய்தது. இதுதான் நடந்தது. இப்படி ஆதி காலத்திலிருந்து நடந்து வருகிறது. ஒரு காரியத்தை கவனிக்க வேண்டும். சகோதரர்களுக்குள்ளே எப்பொழுதும் ஒற்றுமையா இருக்க பழக வேண்டும். சகோதர சகோதரிகள், உடன் பிறந்தவர்கள், முக்கியமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் உடன் பிறப்புகள் என்றால் ஒரு தாய் வயிற்றில் பிறந்த பிள்ளைகள் ஒருவருக்கொருவர் அன்பாய் இருக்க வேண்டும். போட்டி பொறாமை இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் விரோதத்தை பாராட்டக்கூடாது. பொறாமையும் இருக்கக்கூடாது, போட்டியும் இருக்கக்கூடாது. இதை கவனமாய் இருக்க வேண்டும். இன்னொன்று, சகோதரர் என்று சொல்லும் பொழுது உடன் பிறந்தவர்கள் மட்டுமல்ல, கர்த்தருடைய ஜனம், கிறிஸ்தவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி இருக்க நாம் ஒருவருக்கொருவர் கர்த்தருடைய பிள்ளைகளும் அந்நியர்களோடு அல்ல, அந்நியர்களோடு நாம் ஒத்து போனால் சங்கீதம் 1:1 பாவம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாதே, பாவிகளுடைய வழியில் நில்லாதே, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராதே என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் அந்நிய மனிதர்கள், அந்நியர்களோடு நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், கருணை காட்ட வேண்டும், தயவு இரக்கம் எல்லாம் செய்ய வேண்டும், அவர்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும், எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும். ஆனால் ஊழியமும் செய்ய வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் செய்யக்கூடாது, உறவாடக்கூடாது. நாம் அவர்களுக்கு செய்யலாம், அவர்களிடத்திலிருந்து நாம் எந்த உதவியையும் எதிர்பார்க்க கூடாது, தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது. அதாவது நம் உறவினர்களை போல நாம் பழகக்கூடாது, அவ்வளவுதான். எதை வேண்டும் என்றாலும் கொடுக்கலாம், எதை வேண்டும் என்றாலும் வாங்கக்கூடாது, அதே சமயத்தில் பழகக்கூடாது. இதை சரியாக பேசலாம், பழகக்கூடாது. இதை சரியாக கொஞ்சம் துல்லியமாக கவனித்து நடந்து கொண்டால் நமக்கு எந்த தீமையும் வராது, ஆபத்து இல்லாமல் வாழலாம் நிம்மதியாக. இல்லை என்றால் நிம்மதி பறிப்போம். ஒவ்வொரு நாளும் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லும் போது ஒருவருக்கொருவர் விரோதமே வரக்கூடாது. கிறிஸ்தவர்கள் இன்று ஊழியர்களுக்குள்ளேயே ஒருவருக்கொருவர் விரோதம் பாராட்டுகிறார்கள். இதெல்லாம் எப்படி சொல்வது? இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. வேதத்தின்படி, கர்த்தருடைய வார்த்தையின்படி இதில் இரு ஊழியர்கள் சண்டையிடுகிறார்கள் என்றால் ஒரு ஊழியரை பொல்லாதவன் பிடித்து விட்டான் என்று பொருள், அல்லது இரண்டு பேரையும் பிடித்திருக்க வேண்டும். பொல்லாதவன் இல்லாத இடத்தில் சண்டை சச்சரவுகளுக்கு வேலை இல்லை. கர்த்தருடைய ஜனங்களுக்குள் கருத்து வேறுபாடு வந்தாலும் அது ஒரே நாளில் சரியாகிவிடும். கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதில் தவறு இல்லை. ஆனால் விரோதம் இருக்கக்கூடாது. கருத்து வேறுபாடு என்பது வேறு, விரோதம் என்பது வேறு. விரோதம் பாராட்டக்கூடாது. ஒருவர் விரோதம் பாராட்டுகிறார்கள் என்றால் அவர்கள் பொல்லாத, அதாவது கர்த்தருடைய ஜனங்கள் விரோதம் பாராட்டுகிறார்கள் என்றால் அவர்களுக்குள் பொல்லாத ஆவிகள் ஆளுகை செய்கின்றன என்பதே வேதத்தின்படி தெளிவான பதில். அதாவது இந்த காரியத்தை சற்று கவனித்து பார்ப்போம். இந்த சகோதரர்களுக்குள்ளே பிரிவினை உண்டாக்குவது என்பது வேதத்தில் பில்லி சூனிய பாவத்திற்கு சமமாக சொல்லப்படுகிறது. இது மகா கொடுமையான பாவமாயிருக்கிறது. ஏன் இது இவ்வளவு பெரிய, இது என்ன, ஒரு சகோதரருக்குள்ளே சண்டை போடுவது என்பது சகஜமான ஒன்று என்று நாம் நினைப்போம். இல்லவே இல்லை, இது மிகப்பெரிய ஆபத்தான செயல். ஆதியிலே காயினும் ஆபேலும் இருவரும், அவர்கள் இருவரும் நம்முடைய மூத்தவர்கள். முதல் முதல் இந்த உலகத்தில் பிறந்த சகோதரர்கள் என்றால் அவர்கள் காயினும் ஆபேலுமாய் இருக்கிறார்கள். ஆபேலையா என்ன செய்தார் என்றால் அவர் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார். காயின் என்ன செய்தார் என்றால் அவர் கர்த்தருக்கு விரோதமாய் கோபம் கொண்டார்.
கர்த்தர் பேசும் பொழுதே நான் என்ன காவலாளியா என்றார். இதிலிருந்து என்ன தோன்றுகிறது? காயினை பொல்லாதவன் பிடித்திருந்தான். இதுதான் உண்மை. ஆபேல் ஐயா பரிசுத்தமா இருந்திருக்கிறார்கள். அப்படி என்றால் ஒளியும் இருளும் ஒரே இடத்தில் ஒற்றுமையா இருக்க வாய்ப்பே இல்லை. சண்டை வந்தது. இதுதான் பிரச்சனை. ஒளி விலகிவிட வேண்டும், இருள் விலகிவிட வேண்டும். ஒன்றாயிருந்தால் பிரச்சனை வரும். சகோதரர்களுக்குள்ளே என்னும் போது ஒரு வீட்டில் அவர்கள் இருந்தாக வேண்டும். அப்படி இருக்க பொல்லாதவன் வித்தை காட்டிவிட்டான். இப்படிதான் நடந்தது. இந்த காரியம் 1 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டகம் பண்ணுதல் பில்லி சூனிய பாவத்திற்கு சமமாயிருக்கிறது. இரண்டகம் பண்ணுதல் என்றால் பிரிவினையை உண்டு பண்ணுவது, ஒரு குடும்பத்தில் பிரிவினை ஏற்படுத்துவது. எந்த இடத்திலும் யாரும் ஒற்றுமையா இருக்கக்கூடாது. அதாவது பிரிவினை என்று சொல்லும் பொழுது பரிசுத்தமான கர்த்தருடைய பிள்ளைகளை, கணவன் மனைவி, பரிசுத்தமான உறவுகளை பிரிக்க கூடாது. பாவமான உறவுகளை பிரிக்க வேண்டும். அதையும் கவனித்துக் கொள்வோம். ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்கள், அவர்களுக்குள் பிரிவினை உண்டாக்கினால் அது பாவம். அதே சமயத்தில் தீய நண்பர்களுடன் ஒரு மகன் பழகி கொண்டிருக்கிறான் என்றால் அவர்களை பிரித்து விடுவதுதான் அவர்களுக்கு நல்லது. இதுதான் முறைப்படி பரிசுத்தமான உறவுகள், கர்த்தர் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நீதியின்படி இருக்கிற உறவுகளை பிரிக்க கூடாது. கணவன் மனைவியை பிரிப்பது, பிள்ளைகளை பிரிப்பது, தாய்க்கும் தகப்பனுக்கும் பிள்ளைகளுக்கும் விரோதத்தை உண்டு பண்ணுவது, இப்படி உறவினர்களுக்கிடையில் வேலை ஸ்தலங்களில் ஒருவருக்கொருவர் பிரிவினையை உண்டு பண்ணுவது, இவர்களை பற்றி சொல்வது, அவர்களை பற்றி சொல்வது, இப்படியெல்லாம் செய்வது பில்லி சூனிய பாவத்திற்கு சமமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. இது மகா பாவமாய் இருக்கிறது. இது நிமித்தம் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படும். இஸ்ரவேலர்களின் பாவமான செயல்கள் யூதாவையும் இஸ்ரவேலையும் இரண்டாக பிரித்தது. அது மட்டும் அல்லாமல் அது மீண்டும் சண்டையிட்டுக் கொண்டே பிரிந்து போவதற்கும் சிதறி போவதற்கும் வாய்ப்பாக அமைந்து விட்டது. இதற்கு பின்பாக இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்த பின்பு, அதாவது யூதா கோத்திரமும் தன்னை எதிர்த்து வந்த அசீரியர்களையும் இஸ்ரவேலையும் வெற்றி பெற்று விட்டார்கள். இதன் பின்பு கர்த்தருடைய கோபம் அவர்களுக்கு வருகிறது. இதில் ஒரு காரியம் என்னவென்றால், அசீரியா ராஜாவாகிய திக்லாத் பிலேசர் தான் நேராக இஸ்ரவேலோடும் சீரியாவோடும் சண்டையிட்டு வெற்றி பெற்று அப்படி சண்டையிடும் போது, யுத்தம் நடக்கும் போது என்ன நடக்கும் என்றால், அநேகர் சிறை பிடிக்கப்படுகிறார்கள். சிறை பிடிக்கப்படாமல் மீதம் இருக்கிறவர்களை கொலை செய்யப்படுகிறார்கள். இஸ்ரவேலிலும் சிரியாவிலும் மிகப்பெரிய அதிகமான ஜனங்கள் மரித்து போகிறார்கள். அதிகமானவர்கள் சிறை பிடிக்கப்படுகிறார்கள் அசீரிய ராஜாவினால். அனுப்பி வைத்தது யூதா ராஜா. இப்படியெல்லாம் நடந்து இஸ்ரவேலில் அநேகம் பேர் மரிக்கிறார்கள், சிறையிருப்புக்கும் போகிறார்கள், அழிந்து போகிறார்கள். இது ஏன் நடக்கிறது? இதன் ஏன் இப்படி கர்த்தர் அவர்களுக்கு ஒப்பு கொடுத்தார் என்றால், அதாவது ஒரு காரியம் கவனமாய் பார்க்க வேண்டும். ஏற்கனவே இவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் யுத்தம் வந்து அழித்து கொண்டு போனது. இங்கு யூதா ஜனங்களுக்கும் அதான் நடக்கிறது. யூதாவுக்கு ஆதரவாக, யூதா தேசத்திற்கு ஆதரவாக பணத்தை வாங்கி கொண்டு அசீரியா ராஜா நேராக போய் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணினார். அங்கு எல்லாம் கொடுத்த பணத்துக்கு வேலையை முடித்து விட்டு வந்து மீண்டும் இஸ்ரவேல் அந்த அசீரிய ராஜா திக்லாத் பிலேசர் என்ன செய்கிறார்? நான் இவர்களை எல்லாம் அழித்து விட்டேன். அதாவது இந்த ராஜா பணத்தை பெற்றுக்கொண்டு யுத்தம் செய்ய போனாலும் கர்த்தருடைய கோபம் கர்த்தருடைய சித்தமாய் இருந்தது. இந்த ராஜா அவர்களை அழிக்க வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாய் இருந்தது. அதனால் கர்த்தரை ஒப்பு கொடுத்தார். கர்த்தரே இந்த ராஜாவை பலப்படுத்தி போய் அழித்து விட்டு வா, துன்மார்க்கரை அழி என்று. இவனும் துன்மார்க்கன் தான், இவனை வைத்து அவனை அடித்தார். கர்த்தருடைய தண்டாயுதம் என்று அசிரிய ராஜாவை சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கரத்திலிருந்த தண்டாயுதமாய் போய், கர்த்தருக்கு ஆயுதமாய் போய் அந்த ராஜா போய் இஸ்ரவேலை அழித்து விட்டு வந்து விட்டார். கவனிக்கவும், இந்த நேரத்தில் அழித்த இந்த ராஜா பெருமை கொண்டான். விக்கிரக கோட்டையான இந்த தேசங்களை எல்லாம் நான் அழித்து போட்டேன், என்னால் எவ்வளவு பெரிய காரியங்களை செய்ய முடிந்தது, நான் செய்தேன், கர்த்தருடைய பலத்தால் செய்துவிட்டு தானே செய்ததாக நினைத்ததுதான் அந்த ராஜா செய்த தவறு. கர்த்தரே இதை செய்தார், அவர் கரத்தில் நாம் தண்டாயுதமாய் இருக்கிறோம் என்பதை உணராமல் இப்படியாக அந்த ராஜா பெருமைப்பட்டான். இப்படி பெருமைப்பட்டு இன்னும் சில வார்த்தைகளையும் அந்த ராஜா சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நான் தான் இத்தனை பேரை அழித்து விட்டேன், இந்த தேசங்களை எல்லாம் அழித்து விட்டேன், இன்னும் என்னால் அழிக்க முடியும், இன்னும் பல தேசங்களை நான் சங்கரிக்க முடியும், என்னுடைய பிரபுக்கள் கூட ராஜாக்களாய் இருக்க வேண்டும், என் பிரபுக்கள் எல்லாம் ராஜாக்களாகி விட்டார்கள். ஒரு பிரபுவாய் இருக்கிற மனிதன் ராஜாவை போல வாழ்கிறானாம். அந்த அளவுக்கு செல்வம் கொழிக்கிறது, கொள்ளையடித்த பொருள்கள் அவ்வளவு இருக்கிறது. அதனால் அது பெருமையாகி விட்டது இந்த அசிரிய ராஜாவுக்கு. அது மட்டும் அல்லாமல் இதை அழித்து விட்டு நான் இன்னும் அழிப்பேன். என்னுடைய பட்டணங்கள் எல்லாம் அந்த மிகப்பெரிய பட்டணங்களை போல் பட்டணங்கள்லாம் பெருகி போயிற்று, செழிப்பாயிற்று, மிக சிறப்பான பெரிய பெரிய பட்டணங்களாய் உருவாகிவிட்டது. கொள்ளையாடின பணம் செல்வத்தினால் செல்வ செழிப்பை கண்டு அந்த ராஜா மிகவும் பெருமைப்படுகிறான். பெருமைப்பட்டு அதோடு நிற்காமல் இவ்வளவையும் செய்தேன், எவ்வளவு பெரிய விக்கிரக கோட்டை அந்த தேசம், அதை நான் அழித்து போட்டேன். இது எவ்வளவு பெரிய விக்கிரக கோட்டையான தேசம், அதையும் நான் அழித்து போட்டேன். அதையெல்லாம் வெற்றி பெற்ற போது எருசலேமையும் சமாரியாவையும் விட மிகப்பெரிய விக்கிரக தேசங்களை எல்லாம் நான் வெற்றி பெற்று வந்து விட்டேன். எருசலேமும் சமாரியாவும் எனக்கு எம்மாத்திரம், எருசலேமையும் நான் அழிப்பேன். எருசலேம் என்பது யூதா தேசத்தில் உள்ள மகாராஜாவின் நகரம், கர்த்தருடைய நகரம் எருசலேம். எப்படிப்பட்ட இடம்! எல்லாவற்றையும் அழித்துவிட்டு கடைசியில் யாரிடம் பணம் பெற்றுக்கொண்டு எதிரியை அழிக்க போனானோ அந்த பணம் பெற்றவனிடத்திலேயே மீண்டும் வந்து, உன்னிடம் பணம் பெற்று நான் பெரியாளாகி மீண்டும் உன்னையே வந்து எதிர்ப்பேன் என்று யூதா தேசத்துக்கு விரோதமாக அசீரிய ராஜா வந்தார். இப்படி ஒப்பு கொடுத்தது அசீரிய ராஜாவின் பெருமை. அது விக்கிரக கோட்டையான சமாரியாவுக்கு நான் செய்தது போல எருசலேமுக்கும் நான் செய்யாமல் இருப்பேனோ என்று பெருமை கொண்டு பெருமை வந்தது அசிரிய ராஜாவுக்கு. கர்த்தருடைய வேலத்தினால் செயல்பட்டு விட்டு தானே செய்தேன் என்று கர்த்தருடைய மகிமையை தனக்கென்று ஏற்றுக்கொண்டதினால், அசிரிய ராஜா பேசியதினால் கர்த்தர் கோபம் கொண்டார். கர்த்தர் அசிரியாவை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி தாம் செய்ய நினைத்ததை செய்து முடித்தார். அதற்கு பிறகு இந்த ராஜாவுக்கு இருக்கிறது, அசிரியாவுக்கு இருக்கிறது, நீ போய் இஸ்ரவேலில் தீயவர்களை அழித்து விட்டு யுத்தம் செய்து அழித்து, யூதாவில் வந்து எங்கேயும் யுத்தம் செய்து அழித்து விட்டு பெருமைப்பட்டாய் அல்லவா, இதை உன்னை அழிக்கிறேன் என்று கர்த்தர் முடிவு செய்தார். இப்படி அந்த ராஜா பெருமை பாராட்டிய பொழுது கர்த்தர் மனதிலே நினைக்கிறார். கர்த்தர் சீயோன் மலையிலும் எருசலேமிலும் தன் செயலை எல்லாம் நடத்தி முடித்த போது, அசிரிய ராஜாவை பயன்படுத்தி எல்லா வேலையும் செய்து முடித்து விட்டார் கர்த்தர். முடித்த பின்பு சுத்திகரிப்பு, தீயவர்களை அழிப்பது, தீயவர்களுக்கு தண்டனை கொடுப்பது, இப்படியெல்லாம் செய்து முடித்து விட்டு அசீரிய ராஜாவின் நெஞ்சின் பெருமையை, மனதில் நினைத்த பெருமையின் விளைவையும் அவன் கண்களின் மேட்டுமையான பார்வையையும் நான் விசாரிப்பேன் என்கிறார். இதையெல்லாம் செய்து முடித்துவிட்டு அவன் பெருமையை நான் அடக்குகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அசிரிய ராஜா சொல்லுகிறார், நான் என் கைகளின் பலத்தினாலும் என் ஞானத்தினாலும் நான் புத்திமான், அதனால் இதெல்லாம் நான் செய்தேன். நான் ஜனங்களின் எல்லைகளை மாற்றி அவர்களுடைய பண்டகசாலைகளை கொள்ளையிட்டு வல்லவனை போல குடிகளை தாழ்த்தினேன். நானே இதை செய்தேன் என்று கர்த்தர் செய்த செயல்களுக்கெல்லாம் மகிமையை அசிரியா ராஜா எடுத்துக்கொண்டார். ஒரு குருவி கூட்டை கண்டுபிடிப்பது போல காட்டில் செல்லும் பொழுது ஒரு குருவி கூடு கண்களில் பட்டால் அதில் முட்டைகள் இருக்கும், அதை போய் எடுத்துக்கொள்வார்கள், எடுத்து சாப்பிடுவார்கள். மனிதர்களின் வழக்கம் அது. அது போல ஒரு குருவி கூடு கிடைத்தால் உணவாயிற்று என்று எடுத்துக்கொள்வார்கள் அல்லவா? அது போல என் கை ஜனங்களின் ஆஸ்தியை கொள்ளையிட்டு, அது போல என் கை ஜனங்களின் ஆஸ்தியை கண்டுபிடித்தது. விட்டுவிடப்பட்ட முட்டைகளை வாரிக்கொள்வது போல பூமியை எல்லாம் நான் வாரிக்கொண்டேன். ஒருவரும் செட்டையை அசைத்ததும் இல்லை, கீச்சென்று சத்தமிட்டதும் இல்லை, வாயை திறந்ததும் இல்லை. அதாவது இந்த ராஜாவின் செயல்களுக்கு எதிர்த்து நிற்பார் யாரும் இல்லை, வேறு யாரும் எதிர்க்கவே இல்லை, ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அதனால் நான் எல்லாவற்றையும் வெற்றி பெற்றேன் என்று அசீரியா ராஜா பெருமை கொண்டார். இது எப்படி இருக்கிறது என்றால், கோடாரியானது தான் வெட்டுகிறவனுக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டலாமா? ஒரு மனிதன் கோடாரியை எடுத்து மரத்தை பிளக்கிறான். அப்படி பிளக்கும் பொழுது அந்த கோடாரி மனிதனை பார்த்து நான் தான் பெரியவன் என்று சொல்லுகிறது. அப்படி சொன்னால் அது எவ்வளவு முட்டாள்தனம். உயிரற்ற பொருள் ஒரு கோடாரி என்பது மரத்தை வெட்ட பயன்படுத்தும் ஒரு ஆயுதம், இரும்பாலான ஆயுதம். அது உயிரற்ற ஒரு பொருள். அது போய் தன்னை பயன்படுத்துகிற மனிதனை பார்த்து நான் தான் பெரியவன் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். அது போலதான் இந்த அசிரிய ராஜாவின் செயலா இருக்கிறது. அசிரிய ராஜா வெறும் கருவி. கர்த்தரே இந்த ராஜாவை பயன்படுத்தி இஸ்ரவேலையும் யூதாவையும் சுத்திகரிக்கிறார், அநேகம் ஜனங்களை அழிக்கிறார். அசிரியனுக்கு அவன் செய்த வேலைக்கு கொள்ளையாக பணம் பொருள் கிடைக்கிறது, வாங்கி கொண்டு அமைதியாய் போயிருக்கலாம். கர்த்தர் தான் நமக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார், நாம் அங்கு போனோம், இவ்வளவு கிடைத்தது, வேலை முடிந்தது என்று நினைத்திருக்கலாம். அதை விட்டு விட்டு மேன்மை பாராட்டினான். குருவி கூடு கண்டுபிடித்தது போல நான் எல்லாவற்றையும் கண்டுபிடித்தேன், நான் தான் எல்லாவற்றையும் செய்தேன் என்று சொன்னான். வாளானது தன்னை கையாடுகிறவனுக்கு விரோதமாய் மேன்மை பாராட்டலாமா? மனிதனுக்கு விரோதமாக இந்த கோடாரி, வாள் போன்ற ஆயுதங்கள் நான் தான் பெரியவன் என்று சொல்லலாமா? தடியானது, கையில் பிடித்து கொண்டு போகும் தடியானது தன்னை பிடித்திருக்கிற மனிதனை பார்த்து நான் தான் பெரியவன் என்று சொன்னாலும், கோலானது நான் மரக்கட்டை இல்லை என்று எழும்பினால் போல இருக்கும். ஒரு மனிதன் பெருமைப்படுவது என்பது உயிரற்ற ஒரு ஆயுதம் தன்னை பயன்படுத்துகிற மனிதனை பார்த்து நான் பெரியவன் என்று சொல்வது போன்றது. நாம் வெறும் உயிரற்ற மனிதர்களைப் போல கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம் என்பதே உண்மை. உலகம் எங்கும் மனித இனம் கர்த்தருடைய திருக்கரங்களில் இருக்கிறது.
அந்த தாழ்மை எண்ணம் வேண்டும். அதாவது இந்த வேத பகுதி முழுவதும் பெருமைக்கு என்ன நடக்கும், பெருமை பாராட்டுதல் எப்படி, எவ்வளவு ஆபத்தானது, அது எவ்வளவு முட்டாள்தனமானது என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் விரிவான விளக்கத்தை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.